ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ரெண்டில் ஆறுலேருந்து பத்து வரையும் இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் முப்பத்தஞ்சு பெருக்கல் நாலு பெருக்கல் கழித்தல் பத்தின் பெருக்கல் பலனுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது மூணுமே நம்ம பெருக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டாக பெருக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கலாம். இப்போ கழித்தல் முப்பத்தி அஞ்சு பெருக்கல் நாலு பெருக்கல் கழித்தல் பத்து. அப்போ இது ரெண்டு பெருக்கணும்னா முப்பத்தஞ்சு பெருக்கல் நாலுனா ஐநாள் இருபது, ரெண்டு மூணு நாள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட ரெண்டு பண்ணிங்கன்னா பதினாலு. அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தலே வரும். அப்போ கழித்தல் நூற்றி நாற்பது பெருக்கல் கழித்தல் பத்து. அப்போ கழித்தல் கழித்தல்னா கூட்டல் நூற்றி நாற்பது பத்தோட பெருக்கணும்னா ஆயிரத்தி நானூறு கூட்டலில் வரும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்காணும் ஒன்றில் எது பெருக்கலின் பரிமாற்று பண்பு இல்லை? பரிமாற்று பண்பு எது இல்லைன்னு கேட்குறாங்க. பரிமாற்று பண்பு பார்த்தீங்கன்னா ஏ பெருக்கல் B is equal to B பெருக்கல் ஏன்னு வரும். அப்போ இது ஏ இது பி, அதே பாருங்கள் பி இது ஏ மாற்றி கொடுத்துக்கிறாங்க, அப்போ சரி. இது ஏ இது பி, அதே கழித்தல் ரெண்டு எழுபது கொடுத்துக்கிறாங்க, அப்போ இதுவும் சரி. இது கழித்தல் ரெண்டு அஞ்சு, ஆனால் இங்கே பாருங்கள் கழித்தல் அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க, அஞ்சு தான் வரணும். அப்போ இதுதான் தவறு. அப்போ இதுதான் கரெக்டான ஆப்ஷன் அதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் முப்பத்தஞ்சு கூட்டல் ஐம்பது கூட்டல் கழித்தல் எண்பத்தஞ்சு கூட்டல் கழித்தல் இரநூத்தி எண்பத்தஞ்சுன்னு மதி. அப்போ நம்ம இது எல்லாமே கூட்டணும். பாருங்கள், கழித்தல் முப்பத்தி அஞ்சு கூட்டல் ஐம்பது, இது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆகிடும். கழித்தல் எண்பத்தி அஞ்சு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ பாருங்கள் கழித்தல் இருக்கிறது கூட்டிடுங்க, அதுக்கப்புறம் கூட்டல் இருக்கிறது அப்படியே இருக்கும். அப்போ பாருங்கள் கழித்தல் முப்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு கூட்டினீங்கன்னா இது பதினஞ்சு, மீதி ஒன்று, ஒன்று மூணு நாலு, நாலோட எட்டு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபதுக்கு ரெண்டு, மீதி நாலு, அப்போ நானூற்றி அஞ்சு வருது. அப்போ கழித்தல் நானூற்றி அஞ்சு, இது கூட்டல் ஐம்பது. அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும், ஆனால் கழிச்சிடணும். அப்போ நானூ நானூற்றி ஐந்தில் ஐம்பது கழிச்சிங்கன்னா அஞ்சில் பூஜ்ஜியம் போச்சுன்னா அஞ்சு, பூஜ்ஜியத்தில் அஞ்சு போகாது, கடன் வாங்கினீங்கன்னா மூணு, இது பத்தாயிரம், பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, மூணு வரும். அப்போ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்போ இது கழித்தல்னா முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இதுக்கு ஆன்சர் கழித்தல் முந்நூற்றி ஐம்பது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இது கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், கீழ்காணும் ஒன்றில் எது கூட்டலின் மேல் பெருக்கலின் பங்கீட்டு பண்புக்கு சரியானதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஏ பெருக்கல் பி கூட்டல் சினா ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கூட்டல் சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறு, இங்கே தான் கூட்டல் வரும், இது ரெண்டு பெருக்கல்ல வரும். அப்போது ஏ பெருக்கல் பி கூட்டல் சினா ஏ பெருக்கல் பி கூட்டல் ஏ பெருக்கல் சி, இதுதான் சரியாக சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆப்ஷன் ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பத்தாவது கொஸ்டின் பாருங்க, ஏ மற்றும் பி என்பன ஏதேனும் இரு முழுக்கள் எனில் ஏ பெருக்கல் பி ஒரு முழுக்கள் ஆகும், பெருக்கலின் எப்பண்பு? அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ பெருக்கல் பி மட்டும் கொடுத்துருந்தாங்க, அது அடைவு பண்பு நிறைவு செய்வோம். அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. இது பரிமாற்று பண்புன்னு குழப்பிக்காதீங்க. பரிமாற்று பண்புனா ஏ பெருக்கல் B is equal to B பெருக்கல் ஏன்னு வரும், புரிஞ்சுதுங்களா? இது வந்து அடைவு பண்பு தான். அவ்வளோதான், இதில் முடிஞ்சிச்சு. அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.